அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எப்படி கொண்டாடலாம், விநாயகர் பிறந்த கதையை இந்த பதிவில் பார்க்கலாங்க. பிரம்மா ஒரு சமயம் கொட்டாவி விடவே அதிலிருந்து சிந்தூரணன் என்ற ஓர் அரக்கன் தோன்றினான். அவனுடைய சிவந்த தேகத்தை பார்த்து பயந்த பிரம்மா முன்னெச்சரிக்கையாக அவன் கேட்காமலேயே அவனுக்கு சில வரங்களை தந்தார். கேட்காமலேயே வரம் கிடைத்த மமதையில் மூவுலகையும் ஆட்டிப் படைத்தான் அரக்கன். மும்மூர்த்திகளே செய்வதறியாமல் திகைக்க கணபதியை பணிந்தனர். விநாயகர் உடனே தோன்றி, கவலை வேண்டாம், நான் உமாதேவியாரின் திருவயிற்றில் அவதரிப்பேன் என கூறி மறைந்தார். கருவுற்ற உமாதேவியாரின் திருவயிற்றில் காற்றாக நுழைந்த சிந்தூரனான் குழந்தையின் தலையை திருகி எடுத்துக்கொண்டு போய்விட தலையே இல்லாமல் பிறந்த குழந்தையை பார்த்து அனைவரும் பதறவே, கலங்காதே என்று சொன்ன சிவபெருமான் முன்பொரு சமயம் கஜமுகாசுரன் கேட்டுக்கொண்டபடி அவனுடைய தலையை தன் குழந்தையின் தலை இருக்கும் இடத்தில் பொருத்தினார். கஜானனன் ஆனார் விநாயக பெருமான். உமாதேவியாரிடம் வளர்ந்து வந்த கஜானனன் உரிய காலம் வந்ததும் சிந்தூரணனை அழிக்கப் புறப்பட்டார். சிந்தூரனை தூக்கி எடுத்து தன் துதிக்கையால் ஓங்கி அடித்து அவன் இரத்தத்தை தன் உடம்பில் பூசிக்கொண்டார். செந்நிறமான விநாயகர் அன்று முதல் சிந்தூர விநாயகர் என்று பெயரும் பெற்றார். இதுதான் பார்கவ புராணம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி பூஜை செப்டம்பர் ஏழாம் தேதி, அதாவது நாளை காலை பதினோரு மணி முதல் ஒன்று முப்பத்தொன்று மணி வரை நீடிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி முடியும் நாள் செப்டம்பர் பதினேழு, அதாவது செவ்வாய்க்கிழமை. சதுர்த்தி திதி ஆறு செப்டம்பர் அன்று மாலை மூணு மணி முதல் செப்டம்பர் ஏழு அன்று மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணி வரை நீடிக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம் போன்றவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபட வேண்டும். மேலும் அருகம்புல், மல்லிகைப்பூ, எருக்கம்பூ ஆகியவை படைக்கப்பட வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா sissy's times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.